எல்லோருக்கும் வணக்கம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த இனிய நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இன்று நாம் காணப்போவது சூரிய பகவான். அவர் 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தில் செல்லும்படியாக படம் அமைந்திருக்கும். அந்த 7 குதிரைகள் என்னவென்று பார்ப்போம். அந்த 7 குதிரைகள் ஒன்று உங்களுக்கு இன்று நாம் காணப்போவது மூலாதார சக்கரம். இதை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். இது நம் வாழ்க்கையின் அடித்தளம் மாதிரி நண்பர்களே. பாதுகாப்பு, நம்பிக்கை, ஆரோக்கியம் நம் வாழ்க்கைக்கு தேவையான அம்சங்கள் நண்பர்கள். மூலம் என்பது அடிப்படை, ஆதாரம், தளம். இதை அடித்தள சக்கரம் என்று சொல்லுவாங்க. நம்முடைய உடலில் முதுகு தண்டு அடிப்படையில் இருக்கும் சக்கரம் இது. நிறம் சிவப்பு, தத்துவம் பூமி, மந்திரம் லம், தெய்வம் கணபதி. மூலாதார சக்கரம் சமநிலையில் இருக்கும்போது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உணர்வு பூர்வமாகவும் நம் வாழ்வதற்கு நம்பிக்கை, மன அமைதி, ஆரோக்கியம் கிடைக்கும் நண்பர்களே. எலும்புகள், பற்கள், தசைகள் வலுவாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி சிறப்பாக இருக்கும். மன உறுதி, நிம்மதியும் உணர்வீர்கள். அடிப்படை தேவை உணவு, உடை, இருப்பிடம் பூர்த்தி செய்யப்படும் என்ற நம்பிக்கை ஏற்படும் நண்பர்களே. தேவையற்ற பயம், பதற்றம் போன்ற உணர்வு குறையும். எந்த ஒரு சவாலான சூழ்நிலையிலும் எதிர்கொள்ளும் தைரியம் உங்களுக்கு வரும் நண்பர்களே. எந்த சூழ்நிலையிலும் தலைமை பொறுப்பு ஏற்கும் திறமை உங்களுக்கு உண்டாகும். இவை அனைத்திற்கும் மூலாதாரம் சமநிலை இருக்க வேண்டும். சமநிலை இல்லையெனில் அச்சம், குழப்பம், அவநம்பிக்கை, இழப்பு, பொருளாதார பிரச்சனை ஏற்படும் நண்பர்களே. சமநிலை பெற நாம் யோகாசனங்கள் செய்ய வேண்டும். அது மலை ஆசனம். 2 வீரபத்ர ஆசனம். இந்த ஆசனங்கள் முறையான ஒரு குருவின் துணையோடு கற்று தெரிந்து செய்ய வேண்டும். பின்பு லம் என்ற மந்திரம் உச்சரிக்க வேண்டும். இதையும் ஒரு குருவிடம் அடிப்படை அம்சங்களை அதற்குரிய குருவிடம் கற்று தெரிந்து செய்ய வேண்டும். இயற்கையோடு வாழ்வது, சூரிய ஒளி, தூய்மையான காற்று இரண்டும் கிடைக்கும். காலை நேரத்தில் அதை நம் உடல் ஆற்றலை அதிகரிக்க உதவுகின்றது. அதே சமயம் நடந்து செல்வது அல்லது உடற்பயிற்சி செய்வது, உடல் சுற்றி உள்ள மரங்கள், செடிகள், பூக்கள், பறவைகளை கவனியுங்கள். ஒரு பூங்கா போன்ற அமைதியான இடத்தில் உங்கள் ஐம்புலன்களை பயன்படுத்துங்கள். காற்றின் சத்தத்தை கேளுங்கள். மலர்களின் வாசனையை நுகருங்கள். இலைகளின் அமைப்பை தொட்டு உணருங்கள். மரங்களின் வண்ணங்களை பாருங்கள். உண்பதற்கு பழங்களை எடுத்துச் செல்லுங்கள்.
நீர்நிலைகளுக்கு அருகிலும் கடலுக்கு அருகிலும் சிறிது நேரம் செலவிடுங்கள். நீரின் ஓசையும் குளிர்ச்சியும் மனதிற்கு அமைதியை தரும். வானத்தை பார்ப்பது, இயற்கையான உணவு உண்பது, இவை அனைத்தையும் இயற்கையோடு ஒன்றி வாழும் அமைப்பை பெறுவோம். தினமும் ஒரு நிமிடம் சிவப்பு நிறத்தை கவனிக்க வேண்டும். இவை அனைத்தும் தினமும் பயிற்சி செய்து பாருங்கள். மூலாதார சக்கரம் சமநிலை ஏற்படும் நண்பர்களே. பிறகு நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கும். தெய்வீக ஆற்றலை பெறுவீர்கள். நன்றி. உங்கள் அன்பு ஜோதிடர் சிவராஜ்.